Sivagangai மாவட்டம் திருப்பத்தூரில் வெறிநாய்கள் அட்டகாசம் தொடர்கிறது. இன்று ஒரே நாளில் சாலையில் சென்ற எட்டு நபரை வெறிநாய்கள் துரத்தி கடித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பத்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட வாணியன் கோயில் தெரு, சமஸ்கான் பள்ளிவாசல், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதியில் சுற்றித் திரிந்த வெறி நாய்கள் பத்துக்கும் மேற்பட்டோரை கடித்து காயப்படுத்தியுள்ளது. இதில் வாணியன் கோயிலைச் சேர்ந்த நிதிராஜ், மகாஸ்ரீ, மூர்த்தி, பெரியார் நகரைச் சேர்ந்த அன்னலட்சுமி, பொன்னழகு, காசி விஸ்வநாதன், திருப்பத்தூருக்கு வந்த பட்டலமங்கத்தைச் சேர்ந்த சஷ்டிகா, காட்டம்பூரைச் சேர்ந்த நாகப்பன் உள்ளிட்ட மூன்று வயது குழந்தை முதல் அறுபத்தி ஒன்பது வயது முதியவர் உள்பட எட்டு பேர் காயமடைந்தனர். நாய்க்கடியால் பாதிப்புக்கு ஆளானவர்கள் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருப்பத்தூரில் தெருநாய்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. இந்த நாய்களுக்கு அவ்வப்போது வெறி பிடித்து வீட்டிற்குள் இருப்பவர்கள், சாலையில் நடந்து செல்லும் சிறுவர்கள், பெண்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களை கடித்து குதறி வருகிறது. இந்நிலையில் மக்கள் கூடும் இடங்கள், சாலைகளிலும் அதிக அளவில் நாய்கள் சுற்றி வரும் நிலையில் நாய்களை கட்டுப்படுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து எழுந்து வந்த போதும் அதை பற்றி அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை எனவும், இப்படி நாய்களை கட்டுப்படுத்த எந்த முயற்சியும் எடுக்காத நிலையில்தான் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன எனவும் வேதனையோடு தெரிவிக்கின்றனர்.
நாயை பிடிச்சிட்டாங்களா அப்ப? தெருநாயி.
எப்படி கடிச்சு குதறுதுடா. இந்த இந்த பொண்ணுக்கு கையில் கடிச்சிருக்குனே. எடுத்துட்டேம்மா, அப்படியே எடுத்துட்டேன்.
எண்ணெயை வச்சாடி கூட எடுங்க, அதை அழிச்சு விடுங்க. கொன்று விடுவா. நீ உன்னை ஊருக்கு தானே போச்ச.
அடுத்த வீடு சட்டை இல்லை, பின்னாடி கடிச்சிருச்சு எனக்கு. பின்னாடி கடிச்சு சட்டையெல்லாம் கிழிச்சிருச்சு. அது கிழிஞ்சது தெரியாமல் நான் நடந்து போயிட்டே இருந்தேன். அப்புறம் மாமி கூப்பிட்டு, என்னங்க பின்னாடி சட்டையெல்லாம் கிழிச்சிருக்கேன்னு. திருப்பி நான் இங்கே திரும்பி வீட்டுக்கு வந்து சட்டையை மாற்றிட்டு போகிற வரையில மறுபடியும் திரும்பி வந்து கடிச்சு போச்சு.
கையை கழுவிட்டீங்களா?
கழுவலமா.
நல்லா போய் பாத்ரூம்ல போய் கையை நல்லா அங்க சோப்பு இருக்கும், நல்லா தண்ணியில கழுவணும். பின்னாடி
தொடச்சி தொடச்சி பின்னாடி லேசா அது
காட்டுங்க. உள்ள இருக்கா? உள்ள போங்க, அப்புறம் பெட்டுக்கு போங்க.
உள்ள போங்க.